RD universe Kubera Saibaba 555 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்மளோட சேனலுக்குள்ளே போகலாம். சேனலுக்குள்ளே போகிறது முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட சேனலில் சாய் சச்சரிதம் போடப்படும். சாய் சச்சரிதம் படிக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை மேம்படும். கேட்க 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 உங்களோட வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக பாபாவே உங்களோட வாழ்க்கையில குடிக்கொண்டு ஒரு வாழ்க்கையை மாற்றுவார். அதே சமயம் ரெண்டாவது சாய் மிராக்கல் போடப்படும். பக்தர்கள் உங்கள் வழியாக உங்களுக்கு நடந்த பாபாவுடைய நிகழ்வு நீங்க சொல்லும் போது எங்க கீழே தெரிகிற மெயில் ஐடிக்கு நீங்க உங்களுடைய பாபாவுடைய அனுபவங்களும் அது எப்படியாப்பட்ட விஷயமாக இருந்தாலும் எனக்கு சொல்லும் போது இந்த RD universe Kubera Saibaba 555 சேனல்ல உங்களுடைய போடப்படுறதுனால இது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சுத்தி இருக்கிற எல்லா மக்களுக்கும் பாசிட்டிவிட்டி வரும். எல்லாருக்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட அவங்கவுங்க முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால உங்களுடைய விஷயத்தை நீங்க இந்த மெயில் ஐடியில சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கறேன்.
சாய் சச்சரிதம் அத்தியாயம் 29. இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா பக்தர்களுக்காக நாணயத்தை பிரசாதமாக கொடுத்து அது வீட்டுக்கு போய் பூஜை பண்ண சொல்லி எல்லாரோட வாழ்வும் செல்வ செழிப்பாக மாறியது. ஸோ இது எப்படி நடந்தது அப்படின்றத இன்னைக்கு அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த அத்தியாயத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சென்னை பஜனை சங்கம், சென்னை பஜனை சங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சென்னை பஜனை சங்கத்தினால எப்படி வந்து அந்த கூட்டத்தில் ஒரு கூட்டத்திலிருந்து ஒரு பக்தி வந்து எப்படி பாபா வந்து அவர் காட்சி காட்டினாருன்றது தான் இந்த தலைப்புக்கான விஷயம். வாங்க, இப்போ வந்து என்னென்னா 1916ஆம் ஆண்டுல வந்து இந்த குழுக்கள் வந்து காசிக்கு புறப்படுறதா இருந்தாங்க. புறப்பட்டாங்க. அதில் வந்து ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தங்கிடுச்சு. அவங்களோட பேர் வந்து அங்கே வந்து பதிக்கப்படலை. ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, அப்புறம் மகள், அப்புறமேட்டா மச்சினிச்சி, இவங்க எல்லாருடைய பேர் மட்டும், அந்த குடும்பத்தோட பேர் மட்டும் நீக்கப்பட்டிருக்குது. அவங்களுக்கு முதல்ல கஷ்டமா இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் அகமத் நகர்ல வந்து ஒரு செய்தி பரப்புறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஞானி இருக்கிறாரு, ஒரு அமைதியான ஞானி. இந்த ஞானியை போய் பார்க்கும்போது எல்லாருக்கும் நல்லது நடக்குது, எல்லா விஷயங்களும். அதை பாபாவை சொல்றாங்க ஷீரடியில். அப்போ அங்கே கோஷ்டி வந்து தேவைப்படுறாங்க. அந்த கோஷ்டி வந்து பாடல் பாடும்போது அப்போ வந்து காசு சம்பாதிக்க முடியும்னு கேள்விப்படும்போது அப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த குடும்பம் மட்டும் அங்கே ஷீரடி கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து இந்த போகிற வழியில் வந்து வசூலிக்கிறாங்க எல்லா பணத்தையும். பாபாவை பாடி அவருடைய புகழ் இது பண்ணி அவர் வசூலிக்கிறாங்க. பாபா கோயிலுக்கும் போயிடுறாங்க ஷீரடிக்கும். ஆனால் எல்லாரோடைய மனசுலையும் வந்து பணம் தான் முக்கிய நோக்கமாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய மனைவிக்கு மட்டும் என்ன அப்படின்னாக்கா, பாபா மேலே ஒரு தனிப்பட்ட உள்ள வந்து ஒரு பிரியம் இருக்கிறது. அந்த பிரியம் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. பாபா வந்து மதியான நேரத்துல ஒரு ஆர்த்தியில போய் அவங்க பாபா போய் பார்க்குறாங்க. பாபா பார்க்கும்போது எல்லாருக்கும் பாபா வந்து பாபாவா காட்சியளிக்கிறாரு. ஆனா அவளோட உள்ள இருந்த அந்த பக்திக்கு மட்டும் அவளுடைய இஷ்ட தெய்வத்தை அவர் காட்சி அளிச்சாரு. எப்படி அவர் இஷ்ட தெய்வத்தை காட்சி அளிச்சாரு பார்த்தீங்கன்னா, ராமரா அவர் காட்சி அளிச்சாரு. அப்ப ராமரா காட்சி அளிச்சுன்னா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னடா இதுன்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனோடனே அவளுடைய கணவர்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து ராமரா தெரியுறாங்க. அப்ப அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு, எல்லாருக்குமே பாபாவா தெரியுறாரு, உனக்கு மட்டும் எப்படி ராமரா தெரிய முடியும் அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமா அதை எடுத்துக்கிட்டு போறாரு. ஆனா அந்த பக்தைக்கு மட்டும் கடவுள் எப்போ அமைதியும் சாந்தமும் இருக்கிறதோ ஒரு ஒரு தடவையும் அந்த பாபா வந்து அவளுடைய இஷ்ட தெய்வத்தமான ராமராவே காட்சியளித்தாரு. ஸோ பாபாவை நம்ம வணங்குறதுனால நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் அவர் இஷ்ட தெய்வமாகவும் நம்மளுக்கு காட்சியளிப்பாரு. நம்ம உண்மையான பக்தி, உண்மையான அன்பு மட்டும் இருந்தா போதும், அவர் நம்மளுக்கு என்ன காட்சியளிக்கணும், எப்படி செய்யணும் என்றது பாபாவுக்கு தெரியும். மனசுல ஒண்ணு வச்சுக்கணும், வெளியில ஒண்ணு நம்ம பாபா கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்றது இந்த ஒரு தலைப்பு மூலியமாக நம்மளுக்கு புரிய வருது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அடுத்ததுக்கு போகலாம். அற்புதமான எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படின்றதுக்கு போகலாம் வாங்க friends. இது வரைக்கும் அவரோட ஒய்ஃபுக்கு கொடுத்த பாபா காட்சியை இப்போ வந்து அவருடைய கணவருக்கும் அந்த காட்சியை கனவு மூலியமாக கொடுத்தார். அது எப்படி கொடுத்தார், அவர் எப்படி உணர்ந்தார் அப்படின்றத தான் இப்போ சொல்ல போறாங்க. அவருடைய கனவுல என்ன கனவு வருதுன்னா, அவர் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பெரிய நகரத்துல அவர் வந்து கைது ஆயிட்ட மாதிரி ஒரு கனவு வருது. அந்த கனவு கைதான மாதிரி இருக்குது. வெளியில வந்து பாபா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பாபா இருக்கிற மாதிரி இருக்கும்போது பாபா கிட்ட அவர் பேசுறாரு, நீங்க இவ்வளோ பெரிய ஆளா இருக்கிறீங்க, ஆனா எனக்கு ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை நடந்தது, எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை நடந்தது, இப்படிலாம் நடக்குதுன்ட்டு அவர் சொல்லி நிற்கிறார் பாபா கிட்ட. அப்போ உடனே பாபா சொல்றாரு, உன்னுடைய கர்ம வினைகள் படிதான் இந்த இதை நீ அனுபவிக்கிற, இப்போ நீ கைது ஆகிருக்கிற அப்படின்னு சொல்றாரு. நான் இது எனக்கு தெரிஞ்சு இந்த பிறவியில நான் எதுவுமே செய்யலையே, அப்படியே எனக்கு இந்த தண்டனை அப்படின்னு கேட்கும்போது பாபா சொல்றாரு, இந்த பிறவியில செய்யலைனாலும் போன பிறவியில நீ செஞ்சிருக்க, அதனால கண்டிப்பா அதனால தான் நீ இந்த இதுல வந்து இப்படி ஒரு துக்கப்படுற அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நான் அது பார்த்ததே இல்லையே, சரி அப்ப நான் போன பிறவியில வந்து தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், ஆனா அது உங்களோட சன்னதியில ஒரு வக்கீல், சரி உங்க சன்னதியில ஒரு வயல், ஒரு எரிய வைக்கிற பொருளா எரிய வைக்க கூடாதா இந்த விஷயத்த அப்படின்னு கேக்குறாரு. அப்போ உடனே பாபா சொல்றாரு, உனக்கு அது மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஆ இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ கண்ணை மூடு அப்படின்றாரு பாபா. கண்ணை மூடின உடனே பாத்தீங்கன்னாக்கா கண் ஒரு படார்னு ஒரு சத்தம் கேக்குது. அப்போ ஒரு போலீஸ் வந்து கீழே வந்து ரத்தமா ஊத்துது. இவருடைய விடுதலை ஆயிருக்கிறாரு. அப்ப அதை பார்த்த உடனே பாபா கிட்ட அவர் கேக்குறாரு, பாபா எனக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. அப்போ பாபா சொல்றாரு, உன்னை இப்போ தேடி வருவாங்க போலீஸ். ஏன்னா ஒரு போலீஸ் கீழே வந்து விழுந்திருக்கிறாங்க ரத்த காயத்தோட. அப்போ அவர் மேலே தானே இதுவாகுங்க. ஸோ அதனால பாபா இப்போ வந்து உன்னை பிடிக்க வருவாங்க சொன்னாங்க. பாபா என்னை எப்படியாவது காப்பாத்துங்க பாபா அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே நீ கண்ணை மூடு. மறுபடியும் கண்ணை மூட சொல்ற. கண்ணை மூடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வெளியில ஆட்டோமேட்டிக்காக வெளியில வந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டாரு. ஸோ பாபாவுடைய அருள் அவர் பார்த்து பாபாவுடைய காலடியில உழறார், நமஸ்கிக்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, இப்போ நீ கீழே நீ இப்போ ஆசீர்வாதம் வாங்குற, இப்போ நீ எந்த எண்ணத்துல உழற? முன்னாடி இதே மாதிரி காலில் விழுந்திருக்க. அதாவது அவர் பாட்டு பாடி இருக்கிறார்ல பாபா, அப்போ உழறதுக்கும் இப்போ உழறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்றாரு, அப்போ உழும் போது நான் பணத்துக்காக மட்டும்தான் நான் விழுந்தேன். இப்போ நீங்க ஒரு கடவுள், நீங்க ஒரு தெய்வீக பிறவி அப்படின்றத நினைத்து உணர்ந்து விழறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பக்தர் சொல்றாரு, பரவாயில்ல, நீங்க வந்து முஸ்லீமா இருந்தாலும் ஒரு இந்துக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது பாபா சொல்றாரு, ஏன் உனக்கு முகமதி மேல நம்பிக்கை இல்லையான்னு. இல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே பாபா சொல்றாரு, பஞ்சா பஞ்சா என்ற உலகத்தை கை, அதாவது நீங்க ஒரு பொருளை யூஸ் பண்றீங்கல்ல அப்படின்னு. ஆமான்னொடனே அதுக்கப்புறம் அது ஒரு பெண் தெய்வம் தான், அது ஒரு முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லி உணர்த்த வைக்கிறார். அவங்க வீட்டுல வந்து ஒரு விஷயத்த வந்து முஸ்லீம்ன்ற ஒரு விஷயத்த வந்து எடுத்து சொல்றாரு. நீங்க முஸ்லீம் பொண்ணை இதை பண்ணலையா அப்படின்னு சொல்லும்போது ஆமா அவர் உணர்ந்துடுறாரு. உணர்ந்தோடனே அதுக்கப்புறம் ஒத்துக்கொண்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆமா அப்ப எல்லாம் ஒண்ணுதான், முஸ்லீம் இந்துன்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் நினைக்கிறாரு, அவருடைய குருவை பார்க்கணும், ராமதாஸ் அப்படின்ற குருவை பார்க்கணும் மனசுல ஆசைப்படுறாரு. உடனே பாபா வந்து ராமதாஸ்ன்ற குருவை வந்து அவர் கண்ணு முன்னாடி வர வைக்கிறார். அப்ப வந்து இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு போறார். போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து அவர் மறைஞ்சிடுறார். ராமதாஸ்ன்றவர் ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சிடுறாரு. அப்போ உடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, பாபா கிட்ட இவர் கேட்கிறாரு இந்த பக்தர், பரவாயில்ல நீங்க வயதானவரா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வயசாகும் பாபா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு பாபா சொல்றாரு, என்னை பார்த்தா உனக்கு வயசானவன் மாதிரி தெரியுதா, என் கூட எங்க ஓடு பார்ப்போம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் உடனே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, அந்த அவனே ஓட ஆரம்பிச்சிடறாரு பாபா. அவரும் பின்னாடி ஓடும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாபாவுடைய தூசியால அவரே மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பக்தனும் கண்ணை விழிச்சு பாக்குறான், தூக்கத்துல இருந்து எழுந்து பாக்குறான். அப்பதான் அவருக்கு புரியுது பாபா எவ்வளோ பெரிய ஒரு ஞானின்னு. நம்ம சும்மா பாபாவை ஒரு பாட்டுக்காகயோ ஒரு காசுக்காகயோ பாடாம உண்மையா ஒரு அர்ப்பணிப்போட நம்ம செய்யணும். ஒரு சின்ன பூஜை செய்யறதா இருந்தாலும் சின்ன சாப்பாடு செய்யறதா இருந்தாலும் அர்ப்பணிப்பா செய்யும் போது இது பாபாவா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு நம்ம செய்யும் போது, அர்ப்பணிப்பா செய்யும் போது நம்மளோட வாழ்க்கை மேம்படும்ன்றது தான் பாபா இந்த கருத்து மூலியமா நம்மளுக்கு சொல்றாரு. அந்த கனவுல அவர் வந்து எப்படி உணர்த்திருக்கிறார் பாருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல வந்து மசூதிக்கு போறாரு. அப்ப பாபா அவருக்கு வந்து 2 ரூபாய் உள்ள ஸ்வீட் கொடுக்குறாரு. அப்புறம் 2 ரூபாய் நாணயம் கொடுக்குறாரு. நாணயம் கொடுத்து ஆசீர்வாதம், எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாபா சொல்றாரு, உனக்கு அல்லாஹ் எல்லாம் உனக்கு பணம், செல்வ செழிப்பு எல்லாத்தையும் கொடுப்பாரு பாபா அப்படின்னு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. வாழ்த்து தெரிவிச்ச உடனே அதுக்கப்புறம் அங்கேயே பணம் கிடைக்கவில்லை என்றாலும் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி பாபாவுக்கு முழு அர்ப்பணிப்பாக அங்க செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு பணம் காசு அனைத்தும் கொட்ட ஆரம்பித்து விட்டது. கொட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சந்தோஷமா வீடுக்கு போவ சந்தோஷமா அவரோட வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த விஷயத்துல என்ன தெரியுது, பாபா நம்மளுக்கு எப்படி நம்ம அர்ப்பணிக்கிறோம் அப்படின்றது மட்டும்தான் பாபா பார்ப்பாரு, வேற எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க மாட்டாரு சொல்லி இந்த தலைப்பை முடிக்கிறோம். அடுத்த தலைப்புக்கு போகலாம் வாங்க. பாத்தீங்கன்னா டெண்டுல்கர் குடும்பம்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர்களாக இருந்தாங்க. அந்த பக்தர்கள்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தவங்க வந்து சாவித்திரி டெண்டுல்கர், திருமதி சாவித்திரின்றவங்க. அந்த குடும்பத்துல 800 செயல்கள் சாய்நாத்தை பத்தி அந்த அற்புதமான லீலைகளை எழுதப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த டெண்டுல்கர் குடும்பத்தை சாவித்திரின்றவங்க எழுதியிருக்காங்க. ஸோ நம்மளும் விருப்பப்பட்டா அதை நம்ம படிக்கலாம்னு சொல்றாங்க. நம்ம அவரோட பாபாவோட லீலைகளை படிக்கலாம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா பாபு டெண்டுல்கர் என்றவர் ஒரு புதல்வன். பாபு டெண்டுல்கருடைய பையன் வந்து என்னன்னா டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறான். அவனால அவன் வந்து எக்ஸாமுக்கு வந்து தீவிரமாக பயிற்சி பண்ணி படித்து கொண்டிருக்கிறான். ரொம்ப சந்தோஷமா படிச்சுக்கிட்டு எல்லாமே முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப ஜோசியம் பாக்குறாங்க. ஜோசியத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த வருஷம் பண்ண வேணாம், இந்த வருஷம் விட்டுட்டு அடுத்த வருஷம் எழுத சொல்லுங்க. எழுதும் போது அவன் கண்டிப்பா அதுல அவன் வெற்றி பெறுவான், அதனால இப்ப பண்ண வேணாம்னு சொன்னோடனே அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அப்செட் ஆயிடுது. அப்செட் ஆனோடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா, எழுதுறத நிறுத்திடுறாங்க. அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப வந்து பாபு டெண்டுல்கர், அதாவது அந்த பையனுடைய அம்மா தாயார் என்ன பண்ணாங்க, ஷீரடிக்கு புறப்படுறாங்க. பாபா கிட்ட நடந்த விவரத்தை எல்லாம் கூறுறாங்க, சொல்றாங்க. இந்த மாதிரி பாபா, பையன் வந்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறோம், பட் அவன் கஷ்டப்பட்டு படிச்சாலும் அவன் அடுத்த வருஷம் தான் ஜெயிப்பானா அப்படின்னு அவங்க சொல்லும் போது பாபா சொல்றாரு, கண்டிப்பா அவன் இந்த வருஷமே ஜெயிப்பான். அதுக்கு வந்து அவன் என் மேல நம்பிக்கை வைக்க சொல்லு, என் மேல நம்பிக்கை வச்சு தினந்தோறும் படிச்சு அவனுடைய எப்பயும் எழுதுற மாதிரி அவன் போய் எழுத சொல்லு, அவனால அவன் படிச்சு அவன் எழுத சொல்லு, என்னை மட்டும் நம்புன்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, அந்த பையன்கிட்ட போய் சொல்றாங்க. சரி பாபா தான் சொல்லிட்டாரு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இந்த வருஷமே வந்து எக்ஸாமுக்கு தயாராகிறாங்க. எக்ஸாமுக்கு தயாராகி படிக்க ஆரம்பிச்சு அவன் எழுதி முடிக்கிறான். அவன் வந்து என்னதான் நல்லா எழுதினாலும் அவனோட மனசுல ஒரு சஞ்சலம், நம்ம என்ன நின்னாலும் நம்ம நடக்குமோ என்னமோ அப்படின்னு ஒரு டவுட் வந்துடுது. அந்த டவுட் வந்ததுனால அவன் என்ன பண்ணிடுறான், இந்த எக்ஸாமில் பாஸ் ஆனாதான் வந்து ஓரல் எக்ஸாமுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அதனால ஓரல் எக்ஸாமுக்குலாம் நம்ம கூப்பிட போகிறது இல்லைன்றதுனால அவன் பெருசாக கண்டுக்கல. ஆனால் அவன் ஜெயிச்சதுனால திருப்பியும் அவனை ஓரல் எக்ஸாமுக்கு கூப்பிட்டாங்க. ஓரல் எக்ஸாம் கூட்டதுக்கப்புறம் அவன் போய் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ பாபா சொன்ன மாதிரி அவன் ஜெயிச்சிட்டான். அதாவது எப்படி உங்களோட ஜாதகம் எதிர்வினையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் எதிராக இருந்தாலும், பாபா மேல நம்ம நம்பிக்கை வைக்கும் போது அந்த பையனுக்கு எப்படி அவர் பாபா பண்ணி கொடுத்தாரோ, அந்த பரீட்சையில பாஸ் ஆக வச்சாரோ, அதே மாதிரி நம்மளோட கடமையை செய்யணும், பாபாவை நம்பணும். இன்னைக்கு நடக்கல சில விஷயங்களை கூட நான் சீக்கிரமா அது முயற்சி பண்ணி கடவுள் பாபா நம்மளுக்கு முடிச்சு வச்சிருவாரு அப்படின்றத பாபா நம்மளுக்கு சொல்றாரு. ஸோ நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்தர்களுக்காக தான் இருக்கிறார். நம்மளோட கடமைகளை செய்யணும். எதிர்வினையா உங்களோட ஜாதகத்துல என்ன வேணா சொல்லியிருக்கட்டும், ஆனா பாபா வந்து நம்பிக்கையோட கும்பிடும்போது அது நடக்கும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனுடைய தந்தை ரகுநாத் ராவ் அப்படின்றவர் பாம்பேல ஒரு கம்பெனியில வேலை செய்யறாரு. அந்த கம்பெனியில பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசாயிடுச்சு. அவர் வந்து ஓய்வு எடுக்கலான்னு பாக்குறாரு. ஆனா குடும்ப சூழ்நிலையால அவரால் ஓய்வு எடுக்க முடியல, ரிட்டையர்மெண்ட் ஆக முடியல. ஆனா காசு தேவைப்படுது. அந்த கம்பெனியில வந்து பிரைவேட் கம்பெனினால தரமாட்டுறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆனா இவர் வந்து ரொம்ப டேலண்டடான ரொம்ப அறிவானவராக இருக்கிறதுனால அங்க இருக்கிற ஒரு நல்ல மேனேஜர் என்ன சொல்றாரு, இல்லை நாங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு பென்ஷன் தரோம், எவ்வளோ தருவோம், 150 ரூபா தரலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு 75 ரூபா மட்டும் போதும் அப்படின்னு எல்லாரும் வாக்குவாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமேட்டா பாத்தீங்கன்னா அந்த டெண்டுல்கருக்கு தூக்கம், அதாவது ரகுநாத் ராவ் அப்படின்றவருக்கு தூக்கம் வந்து தூங்கிடுறார். தூங்கினதுக்கு அப்புறம் பாபா கனவுல வந்து நான் ஆசைப்படுறேன் உனக்கு 100 ரூபா கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு பாபா அவர் கனவுல சொல்றாரு. 100 ரூபா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, உடனே தூக்கத்துல இருந்து எனக்கு வந்து அப்ப பாபா நீங்களே சொல்லிட்டீங்களே எனக்கு அதுவே போதும், அப்ப எனக்கு அந்த 100 ரூபா போதும்னு அந்த மேனேஜர்கிட்ட பேசிடுறாரு. அவருக்கும் ஈஸியா ஆயிடுச்சு, இவருக்கும் கூடுதலான பணமும் கிடைச்ச ஒரு 20 ரூபா கூடுதல் கிடைச்சிருச்சு. அப்போ பாபா எல்லாருக்குமே நல்லதுதான் செய்வாருமா. அந்த அந்த பக்தனுக்கு ஏத்த ஒரு சாட்டிஸ்பேக்ஷனை கண்டிப்பா கொடுப்பாரு. ஒரு சில விஷயங்கள் கொடுக்க முடியலனால வேற விதமாவது அவர் பாபா கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிதான் இந்த டெண்டுல்கர் குடும்பத்தோட இதோட முடிக்கிறோம். அடுத்த ஒரு தலைப்புக்கு நம்ம போகலாம். கேப்டன் ஹடோ அப்படின்ற ஒருத்தவர் இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா பிகானீரில் தங்கியிருக்கிறாரு. கேப்டன் ஹடோ என்பவர் வந்து பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர். அவருக்கு வந்து ஒரு தடவை கனவு வருது. கனவுல என்ன வருதுன்னா, பாபா வந்து என்ன கேட்கிறாரு, நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப கேப்டன் ஹடோ என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி பாபா மறக்க முடியும்? ஒரு தாய் ஒரு குழந்தைய மறக்க முடியுமா? நீங்க தான் எல்லாமே எனக்கு, தாயை எப்படி நான் மறக்க முடியுன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணி சொல்றாரு. அப்ப அதுக்கப்புறமேட்டா அவர் தோட்டத்துக்கு போறாரு. அந்த தோட்டத்துல பார்த்தீங்கன்னா காய்கறிகள் அவரைக்காயை பறிச்சுட்டு வந்து பாபாவுக்கு தட்சணையும் அவரைக்காயும் பறிச்சுட்டு வந்து சமர்ப்பிக்கணும், பாபாவுக்கு சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு தோட்டத்துல பறிச்சுட்டு வந்து வைக்கிறதுக்குள்ள தூங்கி எழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் ஃப்ரெண்டை சந்திக்கிறாரு. அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரி நான் பாபா கோயில் பாபாவோட ஷீரடிக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி சொல்லிட்டு 12 ரூபா வந்து மணி ஆர்டர் பண்றாரு. மணி ஆர்டர் பண்ணிட்டு அதுல 2 ரூபா வந்து பாபாவோட தட்சணையாகவும் மீதி வந்து 10 ரூபா வந்து மல்லிகை ஜாமாவும் காய்கறியும் வாங்கிட்டு போங்கன்னு சொல்றாரு. மல்லிகை ஜாமான் வாங்கிட்டாரு. ஆனா காய்கறி கிடைக்கவே இல்லை. அவர் எதிர்பார்க்காத நேரத்துல காய்கறி வரும்போது அவர் ஃப்ரெண்டுக்கு அவனே அவரைக்காய் வாங்கிட்டு போயிடுறாரு. வாங்கிட்டு போய் பாபாவுக்கு கரெக்டான நேரத்துல அவரைக்காய், காசு, தட்சணை எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அப்போ வந்து பாபா வந்து எப்படி சாப்பிட்டாரு அப்படின்னாக்கா, அந்த அவரைக்காய் சாதத்தையே விட்டுட்டு அவரைக்காவை தான் அவர் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாராம். இதை கேட்ட ஹடப் அந்த ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாருல மணி ஆர்டர் பண்ற ஹடோ உடனே வந்து இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதே மாதிரி பாபா நம்மளுக்கு எதை கனவுல கேட்டாலும் அந்த விஷயத்த கண்டிப்பா நம்மளுக்கு வந்து செய்வாரு, கொடுப்பாரு, அதை வந்து சந்தோஷமா ஏத்துப்பாருன்றத இந்த இது மூலியமாக அடோப்பின் ஒரு லீலையின் மூலமாக நமக்கு தெரியப்படுகிறது. அடுத்த விஷயத்துக்கு நம்ம போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி திருப்பியும் அடோப்புக்கு ஒரு விஷயம் தோணுது. என்ன அப்படி தோணுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹடோ அவருக்கு என்ன தோணுதுன்னா, புனிதமாக்கப்பட்ட ஒரு நாணயம் நம்ம வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும், பாபாவால தொடப்பட்ட ஒரு நாணயம் இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறார். அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்ட ஷீரடிக்கு போறாரு. அந்த ஷீரடியில பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் உடனே வந்து ஒரு நாணயத்தை கொடுத்து அனுப்புறாரு. இந்த மாதிரி பாபா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. ஆனா அவர் மனசுல மட்டும்தான் நினைக்கிறாரு ஒரு நாணயம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டு வந்து வராரு. வரும்போது இந்த மாதிரி ஷீரடியில நல்லா நடந்ததை பத்திலாம் சொல்லிட்டு இதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு போனார்ல, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அவரோட நாணயத்தை கொடுக்கும்போது பாபா அவரோட பாக்கெட்ல எடுத்து போட்டுக்கிட்டாரு. இப்ப ஹடோவுடைய நாணயத்தை கொடுத்தாரு. நாணயோட நாணயத்தை கொடுக்கும்போது பாபா என்ன பண்ணாரு, வலது கையில எடுத்து அந்த காசை வந்து சுருட்டி விட்டு, கையால சுருட்டி விட்டு அந்த விளையாடினாராம். விளையாடி அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, உதியை எடுத்து அந்த காசுல வச்சு இதை உரிமையாளர்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னாராம். அப்ப அவரோட நண்பர் வந்து இந்த ஹடோ வந்தா இந்த பாபா வந்து இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுதான். அவரை நிம்மதியா வாழ சொல்லு, கவலைப்படாம அப்படின்னு பாபா சொன்னாராம். அப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அதுக்கப்புறம் பாபா யாரு எது கேட்டாலும் செய்யறாரு அப்படின்றது அவர் மனசுல நினைச்ச விஷயம் இவ்வளோ அற்புதமா செஞ்சதை குறித்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. ஸோ நான் அதை குறித்து நன்றி உணர்வோடு இப்போ பார்த்தீங்கன்னா வாமன் ராவ்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் ஒரு ஆசை வருது. பாபா கிட்ட வந்து அந்த நாணயத்தை கொடுத்து இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராமர் சிலையும் சீதை சிலையும் இருக்குது. அங்க வந்து அனுமானுடைய சிலையும் இருக்குது. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, வாமன் ராவ் வந்து பாபா கிட்ட காசு கொடுத்தாக்கா அவரை பூஜித்து உதியும் சேர்த்து தருவாரு அப்படின்றதுக்காக நாணயத்தை வைக்கிறாரு. ஆனா பாபா என்ன பண்றாருன்னா, வழக்கத்தின் மாறாக அந்த நாணயத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிறாரு. போட்டுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே ஷாமா விவாரிக்கிறார். பாபா அது வந்து அவர் வந்து அவரோட வீட்டுல பூஜையில வைக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்க என்ன பாபா, நீங்க ஆசீர்வாதம் பண்ணாமலே உள்ள எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பாபா சொல்றாரு, அந்த வாமன் ராவுடைய எதிர்க்க காதுல விடுற மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஏன் நான் 25 ரூபா தரணும், அது ராமருக்கு தானே சொந்தம், சரி ஏன் அந்த நாணயத்தை நான் தரணும், அது ராமருக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொன்னோடனே உடனே அவர் சொல்றாரு, பாபா வேணா 25 ரூபா கொடுத்தாருன்னா நான் அந்த காசை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரு வந்து நான் வாமன் ராவ் கலெக்ட் பண்ணி 25 ரூபாவை கொடுக்குறாரு. 25 ரூபா கொடுத்தாரு. பாபா வந்து அந்த காசை வந்து ஷாபா கிட்ட கொடுக்குறாரு. ஷாமா கிட்ட கொடுத்தோடனே ஷாமா வந்து அந்த வாமன் ராவ் கிட்ட கொடுத்து, இந்தா இதை வந்து பூஜையில வச்சு ஜோடிச்சு கும்பிடு அப்படின்னு சொல்லி அவரை சந்தோஷப்படுத்தி அனுப்புறாரு. அதனால பாபா ஏன் சில விஷயங்கள் சில பேர்கிட்ட வாங்குறாரு, சில பேர்கிட்ட கொடுக்குறாரு, சில பேர்கிட்ட அதிகமா கேட்டு வாங்குறாரு, சில பேர்கிட்ட கேட்கவே மாட்டுறாருன்றது நம்மளுக்கு யாருக்கும் அவர்கிட்ட கேட்க துணிவே இல்லை. யாரும் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அவருக்கு பண்ணா ஒரு அர்த்தம் இருக்கும். நம்மளுக்கு கேட்டும் கிடைக்கலன்னா நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இல்லை அது என்னவோ இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம அப்போதைக்கே இருக்கிற மக்கள் நினைத்திருக்கார்கள். அதே தான் இங்கேயும் நம்மளுக்கு சொல்றாங்க. ஸோ இதோட இந்த அத்தியாயம் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் சாய் பணி, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.